வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்ல பாத்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா எப்படி இந்த வாழ்க்கையில் நல்ல சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் ஒளி தத்துவ அடிப்படையில பார்க்குறோம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போதுன்னு பாக்குறோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்போ பாத்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு ராசிக்குள்ளேயே நீடித்திருக்கிறார் கேது ஏழாம் இடத்திலே இருக்கிறார் குரு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்குரிய கேதுவை வந்து நீடித்து பார்வை பார்க்க போகிறார் அதுல எந்த வித மாற்றமும் இல்லை அதே சமயத்தில் பன்னெண்டாம் இடத்துல விரய சனி என்று சொல்லப்படுகிற சனி பன்னெண்டாம் இடத்துல நீடித்து செப்டம்பர் மாதம் முழுவதும் இருக்கிறார் ஸோ மாத கிரகந்தால் மாறுகிறார்களே தவிர ஆண்டு கிரகத்தில் எந்த ஒரு பயிற்சியும் செப்டம்பர் மாதம் இல்லை மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் சூரியன் புதன் சுக்ரன் வந்து எப்படி வந்து ஒரு மாற்றத்தையும் பயிற்சியும் கொடுக்குறாருன்னு பார்க்கும் பொழுது சூரியன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆறாம் இடத்துல ஆறாம் வீட்டு அதிபதியாகவே கொஞ்சம் வலுத்திருந்து சில கடன் விஷயங்கள் வம்பு வழக்கு கடன்படுதல் அது மாதிரி சில ஒரு மாதிரியான விஷயங்கள் அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனியின் பார்வை வேற கொஞ்சம் முதல் ரெண்டு வாரம் பெறுகிறார் ஸோ செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பலன்கள் சொல்ல முடியல அதுக்கப்புறம் வரக்கூடிய ஏழாம் இடத்துக்கு மாற்றத்தை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல பட் அது பங்குதாரர்கள் அது மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது ஸோ மீனராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சூரிய பயிற்சி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கிறது அதே சமயத்தில் சுக்கர பயிற்சி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கரன் இருந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துட்டு இருந்தவர் எட்டாம் இடத்துல மறைகிறார் ஸோ கூட்டு தொழில் அது மாதிரி பண்றவங்களுக்கு பரவாயில்லியா இருக்கும் அதர் பீப்புள்ஸ் மணிங்கிற மாதிரி விஷயம் ஸ்டாக் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லாபத்தை வரக்கூடியது அதில் கொஞ்சம் ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு அதில் தவறு இல்லை அதே சமயத்தில் புதன் பார்த்திங்கன்னா மூன்று நாட்கள் கடகத்திலிருந்து அதுக்கப்புறம் பெரும்பாலான நாட்கள் மூன்று வாரம் பார்த்தீங்கன்னா மிடில் ஆஃப் த மந்தில் ஆறாம் இடமா இருந்தாலும் பரவாயில்லை ஒரு நட்பு வீட்டில் இருக்கிறது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் உல்லை ஒரு கருத்து வேறுபாடுகளுக்கு கொஞ்சம் குறையிற மாதிரியும் படி மாணவர்கள் வந்து ஓரளவுக்கு படிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது புதனின் சஞ்சாரம் தவறில்லை கடைசி வ வாரம்தான் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற மூல மூலத்திற்கோன அமைப்புல ஆட்சி பலம் பெறுகிறார் ஸோ தப்பு இல்லை அது ஒரு நல்ல ஒரு உச்சம் பெறக்கூடிய அமைப்பு ஸோ அங்கே கடைசி ரெண்டு வாரம் வந்து முதல் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து நல்ல ஒரு அமைப்பாக இருக்கிறது ஸோ செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பார்த்தா ராஜீவ் செவ்வாய் நாலாம் இருந்து தொழில் சார்ந்த பார்த்து உத்வேகப்படுத்தி என்னதான் சிரமங்களும் பிரச்சனைகளும் பங்குதாரர்கள் பாட்னர்ஸ் அது மாதிரி விஷயத்தில் இருந்தாலும் ஓரளவுக்கு ஜெயிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது பத்தாம்த்தையே பார்ப்பதுனால இடம் இடம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து சில விஷயங்கள் மாத்தி அமைக்க வேண்டிய அமைப்புகள் இருக்கலாம் அதை பார்த்துக்கணும் அம்மாவோட உடல்நிலையிலையும் அக்கறை தேவைப்படுகிறது மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட பயிற்சி சுக்கரனோட பயிற்சி புதனின் பயிற்சி செவ்வாய் வந்து நீடித்து செப்டம்பர் முழுவதும் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் பார்க்கும் பொழுது ஆல்ரெடி ராசிக்குள்ளேயர் இருக்கிறார் ஸோ கொஞ்சம் எல்லாமே ஒரு கவனமாகவும் இந்த கைமீறி விஷயங்கள் கைமீறி போகாமல் இருக்க இருந்து அதை கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு தான் இருக்குது என்றது நம்ம மீனராசிக்காரர்களுக்கு பார்க்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கிறது அகலக்கால் எடுக்கிறதோ ஒரு புதிய முயற்சி எல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் ஏன்னா இந்த மாதம் வந்து வெயிட் அண்ட் வாட்சுங்கிற மாதம் தான் ஒரு மாதமாக தான் இருக்கிறது ஏன்னா சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார் ஏழாம் இடத்துக்கு வருவதும் அவ்வளவு சரியில்லை கேதுவோட சரிகிறார் மாதத்தின் செகண்ட் ஹாஃப் தான் சில விஷயங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் நாலாம் சில விஷயங்கள் பெனிஃபிட்டாக பண்ணாலும் சில அம்மா தாயார் அது மாதிரி விஷயங்கள் அதே சமயத்தில் வீடு அதில் எல்லாம் கொஞ்சம் இடம் வாங்குற இடத்துல வில்லங்கம் இல்லாமல் இருக்குதாங்கிறது கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய அமைப்பு இருக்குது அதே சமயத்தில் சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் அதே சமயத்தில் பாக்கியஸ்தானத்தையும் பார்ப்பது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அப்பா விஷயங்கள் பூர்வீக விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிற அமைப்புகள் இருக்கிறது ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது விரேசனியினால் சனியினால் மீன லாஸ்ட் ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகள் வருமானத்துக்கு மீறின செலவுகள் கடன் மூலமாக தொலைகள் அதெல்லாம் கொடுத்துட்ருக்குறப்போ இந்த செப்டம்பர் மாதமும் கொஞ்சம் போராடி அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குதே ஒழிய இந்த மாத கிரகத்தின் பயிற்சி வந்து நமக்கு தூக்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை கொஞ்சம் அடக்கி வாசித்து இந்த மாதம் வந்து புதிய முயற்சிகள் எடுக்காமல் அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் வேலைகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது என்று தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபூத்திகள் எப்படி இருக்கிறத பொறுத்தானே இருக்கும் அதில் கொஞ்சம் சிறப்பான தசா தசாபூத்திகள் வரும் பட்சத்தில் இதில் சொன்ன பா பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் அதுலேயும் கொஞ்சம் பா தசா தசாபூச்சிகள் போதான்னு பார்த்து தான் நம்ம வந்து இந்த பலன்களை எந்த அளவுக்கு வேலை செய்யுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்